Group-4க்கான எக்ஸாமை நோக்கி நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். இந்த எக்ஸாமுக்கு இடையிலேயே நிறைய பிரச்சனைகள் ப்ரிப்பரேஷனில் இருக்கும். என்னென்ன படித்தது மறக்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க நமக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, நம்ம ஃப்ரெண்டு நம்மளே நம்ப மாட்டாங்க, இல்லை ஹெல்த் இஷ்யூ ஆகும், அதுக்கப்புறம் எதை படிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும், இல்லை நான் டெஸ்ட் எழுதி பார்த்தா எனக்கு மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு இந்த ஃபீல்டு செட் ஆகுமா ஆகலையா அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நம்ம தேடுறதுக்காக போகிறோம் அப்படின்னம்னா சோசியல் மீடியாலேயே நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தோணும். இவ்வளோ சிலபஸ் இருக்குதே, இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் என்னால் கரெக்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுமா, இல்லை நான் அந்த எக்ஸாமை நல்லா பண்ண முடியுமா, இல்லை அடுத்த எக்ஸாமுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்களும் நிறைய இருக்கும். இதுபோல் நிறைய எண்ணங்கள் இந்த ப்ரிப்பரேஷனில் இருக்கிறப்ப வரக்கூடியது இயல்பு தான். இந்த சந்தேகங்கள் அனைத்தையுமே எப்படி தீர்க்கிறது, என்ன மாதிரி பிரச்சனைகளை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி வரக்கூடிய சாட்டர்டே ஒரு வெபினார் 7 மணிலேருந்து 8 மணிக்கு Veranda Race கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வெபினாரில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கான நிறைய ஐடியாஸ் அந்த வெபினாரில் கிடைக்கலாம்.